ரவூப் ஹக்கீமோ அல்லது நிசாம் காரியப்பரோ அல்லது உதுமாலெப்பையோ இவர்கள் ஏதோ நேற்றுத்தான் அரசியலுக்கு வந்தது போன்றும் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் என்ப இந்த வருஷம் தான் ஆரம்பித்த கட்சி போன்றும் இவர்கள் பாராளுமன்றத்தில் குதிக்கிறார்கள். கிழக்கு மாகாணம் அபிவிருத்தி பெறவில்லை, அபிவிருத்திக்காக நிதி ஒதுக்கவில்லை என்று. இது உண்மையிலே ஒரு வெட்கங்கெட்ட செயல். கிழக்கு மாகாணம் அபிவிருத்தி பெறவில்லை என்றால் நீங்கள் எல்லாம் என்ன செஞ்சு கொண்டிருந்தீங்க? இந்த கிழக்கு மாகாணத்தை என்ன செஞ்சீங்க என்றால் நான் கேட்கிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரவூப் ஹக்கீம் அமைச்சராக இருந்து கொண்டு என்ன சொன்னார்? எத்தனையோ பில்லியன் கணக்கில் நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம், கல்முனை சம்மாந்துறை சேர்த்து மிகப்பெரிய டெவலப்மெண்ட் ஏரியாவாக மாற்ற போறோம், ஒரு சிங்கப்பூராக அல்லது துபாயாக மாற்ற போறோம் என்று சொன்னார். பின்னர் என்னத்தை கிழித்தார்? இந்த தொழில் செஞ்சு கொண்டிருந்த கட்சிக்கு ஜால்ரா அடித்துக் கொண்டிருந்த நிசாம் காரியப்பர் சொல்கின்றார் கிழக்கு மாகாணம் அபிவிருத்தி பெறவில்லை என்று. நான் கேட்கின்ற கிழக்கு மாகாணம் அபிவிருத்தி பெறாவிட்டால் நீங்கள் எல்லாம் என்ன செஞ்சீங்க? இவ்வாறு நீங்கள் வந்து கிழக்கு மாகாணத்தை நாசமாக்கிவிட்டு இப்போது பாராளுமன்றத்தில் சொல்லுகிறீர்கள் கிழக்கு மாகாணம் அபிவிருத்தி பெறவில்லை, அபிவிருத்திக்காக காசு தேவை என்று. ஏன்? sri lanka முஸ்லிம் காங்கிரஸை சேர்ந்தோர் கிழக்கு மாகாணத்துக்கு அபிவிருத்திக்காக அரசாங்கம் நிதி ஒதுக்கவில்லை என்று ஒரு கோமாளித்தனமாக பாராளுமன்றத்திலே குதித்துக் கொண்டிருப்பதை நாங்கள் கண்டோம். இவர்கள் இந்த ரவூப் ஹக்கீமோ அல்லது நிசாம் காரியப்பரோ அல்லது உதுமாலெப்பையோ இவர்கள் ஏதோ நேற்றுத்தான் அரசியலுக்கு வந்தது போன்றும் sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் என்ப இந்த வருஷம் தான் ஆரம்பித்த கட்சி போன்றும் இவர்கள் பாராளுமன்றத்தில் குதிக்கிறார்கள். கிழக்கு மாகாணம் அபிவிருத்தி பெறவில்லை, அபிவிருத்திக்காக நிதி ஒதுக்கவில்லை என்று. இது உண்மையிலே ஒரு வெட்கங்கெட்ட செயல், ஒரு கேவலமான செயல். ஏனென்றால் இந்த கிழக்கு மாகாணத்திலே sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் இவர்களுடைய கட்சி கிழக்கு மாகாணத்தை அதிகாரத்தை எடுக்க தொடங்கி கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலாயிட்டு மாகாண சபையிலே இருந்திருக்காங்க. எதிர்கட்சியில ரவூப் ஹக்கீம் இருந்திருக்கிறார், உதுமாலெப்பை அவர் மாகாண சபையில் அமைச்சராக இருந்திருக்கிறார். அதே போன்று நிசாம் காரியப்பர் கல்முனை மேயராக இருந்திருக்கிறார். அது மட்டுமில்லாமல் எத்தனையோ அமைச்சர்களா எத்தனையோ பதவி அமைச்சு பதவிகளுக்கு அமைச்சராக ரவூப் ஹக்கீம் இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட பதினைந்து வருடங்கள் அவர் அமைச்சராக இருந்திருக்கிறார். இவ்வளவு இருந்தும் கிழக்கு மாகாணம் அபிவிருத்தி பெறவில்லை என்றால், அதாவது இவங்க என்ன சொல்றாங்க, கிழக்கு மாகாணத்துக்கு அபிவிருத்திக்காக நிதி ஒதுக்கவில்லை என்றால் கிழக்கு மாகாணம் அபிவிருத்தி பெறவில்லை. கிழக்கு மாகாணம் அபிவிருத்தி பெறவில்லை என்றால் நீங்கள் எல்லாம் என்ன செஞ்சு கொண்டிருந்தீங்க? இந்த கிழக்கு மாகாணத்தை என்ன செஞ்சீங்க என்றால் நான் கேட்கிறோம். மக்களை ஏமாத்திருக்கீங்க, மக்களை கொள்ளையடித்து நீங்க வாழ்ந்திருக்கீங்க. அரசாங்கம் தந்த நிதிகளை கூட நீங்க செயல்படுத்தவும் இல்லை, அரசாங்கத்தோடு இருந்தும் சரியான முறையிலே செயல்படுத்தவும் இல்லை. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ரவூப் ஹக்கீம் அமைச்சராக இருந்து கொண்டு என்ன சொன்னார்? எத்தனையோ பில்லியன் கணக்கில் நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம், கல்முனை சம்மாந்துறை சேர்த்து மிகப்பெரிய டெவலப்மெண்ட் ஏரியாவாக மாற்ற போறோம், ஒரு சிங்கப்பூராக அல்லது துபாயாக மாற்ற போறோம் என்று சொன்னார். பின்னர் என்னத்தை கிழித்தார்? ஒன்றுமே இல்லை. இந்த கிழக்கு மாகாணத்துக்கு வருவது, மக்களை எதிராக சொல்லி ஏமாற்றுவது, வாக்குகளை அள்ளுவது, அவர்கள் திரும்ப போய்வார்கள். இதுதான் இவர்கள் தொழில். இந்த தொழில் செஞ்சு கொண்டிருந்த கட்சிக்கு ஜால்ரா அடித்துக் கொண்டிருந்த நிசாம் காரியப்பர் சொல்கின்றால் கிழக்கு மாகாணம் அபிவிருத்தி பெறவில்லை என்று.
நான் கேட்கின்ற கிழக்கு மாகாணம் அபிவிருத்தி பெறாவிட்டால் நீங்கள் எல்லாம் என்ன செஞ்சீங்க? அவருடைய பாசையில நானும் துள்ளி குதிச்சு கேட்கிறேன், என்னப்பா செஞ்சீங்க நீங்க கிழக்கு மாகாணத்துக்கு? கொண்ட காட்டுங்கள். இந்த கருணை இன்றைக்கு கிழக்கு மாகாணத்துடைய கக்கூசா இருக்கிறது. இந்த கக்கூசை யார் உருவாக்கினது? நீங்கள் தான். மேயராக இருக்கின்ற பொழுதோ, நிசாங்காரியர் மேயராக இருக்கின்ற பொழுதோ என்ன செய்தார்? கருணையை ஏதாவது அபிவிருத்தி செய்தாரா? ஒன்றுமே செய்யவில்லை. இவ்வாறு நீங்கள் வந்து கிழக்கு மாகாணத்தை நாசமாக்கிவிட்டு இப்போது பாராளுமன்றத்தில் சொல்லுகிறீர்கள் கிழக்கு மாகாணம் அபிவிருத்தி வரவில்லை, அபிவிருத்திக்காக காசு தேவை என்று. ஏன் அந்த காசியை வந்ததுதானே கடந்த காலத்தில் நமக்கு தெரியாத? இப்ப போன வருஷமே ரணில் விக்ரமசிங்க அவர் ஜனாதிபதியாக இருக்கும் பொழுது பல கோடிக்கணக்கான ரூபாய்களை ஹரிசம்பிக்கு ஒதுக்கினார், முஷரபுக்கு ஒதுக்கினார், இவ்வாறு இந்த பகுதியில் உள்ள எம்பிகளுக்கு ஒதுக்கினார் கோடிக்கணக்கான. அதை என்ன செய்தீர்கள் முஸ்லிம் காங்கிரஸ்? நீங்க என்ன செய்தீர்கள்? உடனடியாக ஹரிசுக்கு எகேஸ்டாக, ஹரிசுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்து அந்த ஹரிசை மீண்டும் உங்கள் பக்கம் இழுத்து அந்த நிதிகளை இல்லாமல் செய்தீர்கள். இது யாருக்கு போகின்ற நிதி? கருணையை சேர்ந்த ஹரிசுக்கு, முன்னாள் எம்பிக்கு போகின்ற நிதி என்றால் யாருக்கு போற நிதி? இந்த கிழக்கு மாகாணத்துக்குரிய நிதி. அப்படி என்றால் உங்களுடைய பார்வையிலே கிழக்கு மாகாணம் எப்பொழுதுமே பிச்சைக்காரனாக இருக்க வேண்டும், அபிவிருத்தி பெறக்கூடாது, அபிவிருத்தியில் தடை செய்ய வேண்டும், வருகின்ற அபிவிருத்தியை நிப்பாட்ட வேண்டும், அதை கிடைக்கின்ற காசுகளை இழுத்தெடுத்து அதை இல்லாமல் செய்ய வேண்டும். இவ்வாறு செய்து கிழக்கு மாகாணத்தை ஒரு பிச்சைக்கார மாகாணமாக வைத்துக் கொண்டிருந்தால் தான் நீங்கள் கொழும்பிலே சொகுசாக வாழ முடியும் என்கிறதுக்காக வேண்டித்தான் நீங்கள் இவ்வளவு காலம் இப்படி இருந்துவிட்டு இப்பொழுது எதிர்கட்சியில் இருக்கும் பொழுது சொல்லுகிறீர்கள். அரசாங்கத்தில் இருக்கும் பொழுதோ எல்லாம் நடக்குது உங்களுக்கு, ஒரு பிரச்சனையும் இல்லை கிழக்கு மாகாணத்தில். எதிர்கட்சிக்கு போனது பிறகு ஞானம் வந்திருக்குது உங்களுக்கு சொல்றாங்க கிழக்கு மாகாண அபிவிருத்தி. எங்களை பொறுத்தவரை எங்களுக்கு இந்த அரசாங்கத்தில் நம்பிக்கை இருக்கின்றது. இந்த அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட மூணு நாலு மாசம் தான். அப்ப அந்த டைம்ல நாங்க முடிஞ்ச அளவுக்கு அரசாங்கத்துக்கு ஆதரவு கொடுக்கணும். ஆதரவு கொடுத்து அரசாங்கத்தின் ஊடாக பணத்தை பெற்று கிழக்கு மாகாணத்தை அபிவிருத்திக்குரிய நடவடிக்கை எடுக்கலாம். அதுதான் சரியான பாணியாகும், உண்மையான அரசியலாகும். அது இல்லாம சும்மா இந்த துள்ளி குதிக்கிறதுல எந்த விதமான பிரயோஜனமும் இல்லை. ஆகவே நாங்கள் முஸ்லிம் காங்கிரஸ் சொல்லிக் கொள்கின்றோம், நீங்கள் தொடர்ந்து இந்த மக்களை ஏமாற்றாதீர்கள், தொடர்ந்து ஏமாற்றாதீர்கள். நிசாங்காரர் கேட்கிறார், நாங்க என்னப்பா உங்களுக்கு செஞ்ச அநியாயம் கேட்டு அரசாங்கத்தை பார்த்து கேட்கிறாரு. நீங்க எங்களை மக்களை செஞ்ச அநியாயத்தை விடவா முஸ்லிம் காங்கிரஸ் நீங்க கிழக்கு மாகாணத்தை எத்தனை வருஷம் இருக்கிறீங்க? கிட்டத்தட்ட முப்பத்தாறு வருஷம் தாண்டிட்டு பதிவு செய்யப்பட்ட கட்சி. எண்பத்தி எட்டாம் ஆண்டு மாகாண சபைக்கு போனீங்க பல உறுப்பினரோட. ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு பதினோரு உறுப்பினரோடு இருந்தீங்க. இன்றைக்கு ஒரு அஞ்சு பேரா இருக்கின்ற. ஏன் நீங்கள் கிழக்கு மாகாணத்தை நீங்கள் தான் அநியாயம் செய்து மக்களுடைய வாழ்க்கைகளை விற்று அநியாயம் செய்து விட்டீர்கள். அதனால் அரசாங்கம் யாருக்கும் அநியாயம் செய்வதாக நாம் சொல்ல முடியாது. உங்களுக்கு அரசாங்கம் அநியாயம் செய்யவில்லை, நீங்கள் தான் உங்களுக்கு நீங்களே அநியாயம் செய்து கொண்டீர்கள் என்று நான் சொல்லுகிறோம்.